வணக்கம் மாணவர்களே, அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நம்ம இன்றைக்கு இந்த காணொலி மூலமாக என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, எட்டாம் வகுப்பு தமிழ் இயல் ஆறில் இருக்கக்கூடிய புணர்ச்சி இதனுடைய பயிற்சி வினாக்கள் தான் பார்க்க போகிறோம். விகார புணர்ச்சி டேஸ் வகைப்படும், மூன்று வகைப்படும். சரியா? பாலாடை சொல்லுக்குரிய புணர்ச்சி வந்து இயல்பு. பாலாடை சொல்லுக்குரிய புணர்ச்சி இயல்பு புணர்ச்சி. அப்புறம் வந்து பொருத்துக, மட்பாண்டம், மழைநீர், மணிமுடி, கடைத்தெரு. இதில் வந்து என்னென்ன புணர்ச்சிகள் வரும் அப்படின்னு பார்க்க போகிறோம். இப்போ பாருங்கள், மட்பாண்டம் வந்து திரிதல் விகாரம். மண் அப்படிங்கிறது இன், இது வந்து இட்டா திரிந்திருக்கிறனால இது திரிதல் விகாரம். மரவேர், இது வந்து மரம் கூட்டல் வேர், அதில் இருக்கக்கூடிய இம் வந்து அழிந்து போயிருக்கு, அதனால இது வந்து கெடுதல் விகாரம். மணிமுடி, இது வந்து எந்த ஒரு மாற்றமும் இல்லாமல் அதே மாதிரி வந்தனால இது வந்து இயல்பு புணர்ச்சி. கடை தெரு, கடை கூட்டல் தெரு, இதில் வந்து எக்ஸ்ட்ராவாக இத்து அப்படிங்கிறது தோன்றி இருக்கு, அதனால இது தோன்றல் விகாரம். சிறுவினா பாருங்க, இயல்பு புணர்ச்சியை எடுத்துக்காட்டுடன் விளக்குக. நிலைமொழியும் வருமொழியும் எவ்வித மாற்றமுமின்றி இணைவது இயல்பு புணர்ச்சி ஆகும். தாய்மொழி, தாய் கூட்டல் மொழி, இதில் வந்து ரெண்டு சொல்லையுமே எந்த ஒரு மாற்றமுமே நிகழலை, அதனால இது வந்து இயல்பு புணர்ச்சி. பாருங்க, தாய் கூட்டல் மொழி நம்ம சேர்த்து எழுதும் போதும் அதே மாதிரி தான் எழுதுவோம், இதில் வந்து எக்ஸ்ட்ரா எதுவுமே புதிதாக தோன்றலை, அதனால இது வந்து இது இயல்பு புணர்ச்சி. இப்போ நிலைமொழிங்கிறது தாய், வருமொழி அப்படிங்கிறது மொழி, இந்த ரெண்டும் இணையும் போது எந்த ஒரு மாற்றமும் இல்லாமல் இணைவது தான் இயல்பு புணர்ச்சி. மரக்கட்டில் இச்சொல்லை பிரித்து எழுதி புணர்ச்சியை விளக்குக. இது எப்படி பிரிந்திருக்கு அப்படின்னு நம்ம எழுத போகிறோம். மரம் கூட்டல் கட்டில், இது வந்து மரக்கட்டில் அப்படின்னு தான் நம்ம எழுதுவோம். அப்போ இதில் வந்து திரிதல் விகார புணர்ச்சி இதில் வந்திருக்கு, திரிந்திருக்கு. சரியா? இம் அப்படிங்கிறது இக்காக திரிந்து மரக்கட்டில் என புணர்ந்தது. அதாவது அதை இதில் இருக்கக்கூடிய இம் அழிந்து அதற்கு பதிலாக இக் அப்படிங்கிறது புணர்ந்திருக்கு, அதனால இதை வந்து நம்ம திரிதல் விகார புணர்ச்சி அப்படின்னு சொல்லலாம். இந்த ரெண்டு சொற்களும் இணையும் போது, அதாவது நிலைமொழியும் வருமொழியும் இணையும் போது ஒன்றுக்கு மேற்பட்ட விகாரங்கள் நிகழ்வது உண்டு. கெடுதல் விகாரத்தின்படி நிலைமொழி ஈற்றிலுள்ள மகரமை மறைந்து தோன்றல் விகாரத்தின்படி இக்கி என்ற மெய்யெழுத்து தோன்றியது. அதாவது இதில் வந்து ரெண்டு புணர்ச்சியை நம்ம சொல்லலாம். ஒன்று கெடுதல் நிகழ்ந்திருக்கு, இன்னொன்று புதி அந்த இது வந்து மறைந்து அதற்கு பதில் வேற எழுத்தாக திரிந்து வந்திருக்கு. அதனால இதில் திரிதல் விகாரமும் இருக்குது, கெடுதல் விகாரமும் இருக்குது. புரியுதா? இப்போ பாருங்க, நிலைமொழி வருமொழி, மரம் கூட்டல் கட்டில், இதை எழுதும்போது மரக்கட்டில் அப்படின்னு எழுதும். அப்போ இந்த இம்முக்கு பதில் இக் அப்படிங்கிறது திரிந்து வந்திருக்கு, அது ஒரு பாயிண்ட். ரெண்டாவது மரக்கட்டில் அப்படின்னு சொல்லும்போது இந்த மரம் அப்படிங்கிறதுல உள்ள இம் எழுத்து மறைந்திருக்கு, அப்படி பார்த்தா இது வந்து கெடுதல் விகாரம். சரியா? தான் சொல்லியிருக்காங்க.
இதை வந்து திரிதல் விகாரத்தின்படி பார்த்தால் இம்முக்கு பதில் இக்கு வந்திருக்கு. கெடுதல் விகாரத்தின்படி பார்த்தா இந்த மகரமை இம்மு வந்து மறைந்து தோன்றல் விகாரத்தின்படி இக் அப்படிங்கிற எழுத்து தோன்றியிருக்கு. அதாவது ரெண்டும் இணையும் போது ஒரே ஒரு புணர்ச்சி மட்டும் தோன்றும் கிடையாது, நிறைய வந்து புணரும். அதாவது அந்த விகாரங்கள் நிகழ்வதற்கு வாய்ப்புண்டு. இதில் படி பார்த்தோன்னா தோன்றல் விகாரமும் இருக்குது, கெடுதல் விகாரமும் இருக்குது, திரிதல் விகாரமும் இருக்குது. இதுதான் அதில் சொல்லியிருக்காங்க. புரிஞ்சா? நன்றி.